சாலவாக்கத்தில் 75 பயனாளிகளுக்கு காய்கறி விதை தொகுப்புகள் வழங்கப்பட்டது. உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி சாலவாக்கத்தில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்க திட்டத்தின் கீழ் 75 பயனாளிகளுக்கு காய்கறி பழ விதை தொகுப்புகள் வழங்கப்பட்டன. தமிழக சட்டமன்றத்தில் 2025-2026 நிதியாண்டு வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்னும் திட்டம் துவங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஊட்டச்சத்துக்களை அளிப்பதில் காய்கறிகள், பழங்கள், பயறு வகைகள், சிறுதானியங்கள் பெரும் பங்காற்றுகின்றன. அதன்படி ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தின் கீழ் மக்களின் அன்றாட காய்கறி தேவைகளை பூர்த்தி செய்யவும், வீட்டுத் தோட்டங்களில் காய்கறி மற்றும் பழச்செடிகள் வளர்ப்பை ஊக்குவிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டாரம் சாலவாக்கம் கிராமத்தில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் திட்ட துவக்க விழாவானது நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சாலவாக்கம் ஊராட்சித் தலைவர் சத்யா சக்திவேல் தலைமை வகித்தார். வேளாண்மை உதவி இயக்குநர் முத்துலட்சுமி, தோட்டக்கலை அலுவலர் கோமதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உத்திரமேரூர் திமுக எம்எல்ஏ சுந்தர் பங்கேற்று 75 பயனாளிகளுக்கு விதை தொகுப்பு, காய்கறி தொகுப்பு, பழச்செடிகள் தொகுப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் வேளாண்மை உழவர் நலத்துறை ஊழியர்கள் மற்றும் பலர் பங்கேற்றனர்.